Super star rajinikanth 25 படங்களில் நடிச்சிருக்காரு. உலகநாயகன் கமலஹாசன் 10 படங்களில் நடிச்சிருக்காரு. ஆக மொத்தம் 72 படங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ டென்ஷனாக இருந்திருப்பேன். ஆனால் இன்னொரு பக்கம் என் குடும்பம், இந்த குடும்பத்தை நான் பார்க்கவே இல்லை. ஆகவே நான் செய்ய வேண்டிய பணியும் சேர்த்து என்னுடைய மனைவி கமலா செஞ்சா. வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா எப்போ வரணும்னா அப்போ சேர்த்துக்குவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஷூட்டிங்கில் இருக்கிறேன். திடீர்னு ஒரு ஃபோன் வருது, உங்களை அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. அந்த மனைவியை நான் இறந்துட்டான்னு கூட நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வேலைப்பளுவும் அவள் தலையை தூக்கி வச்சு அவளை நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி என் குற்ற உணர்வு என் மனசில் அன்னைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. போய் பார்த்து துடித்தேன், கதறினேன், அழுதேன். அந்த தாக்கத்தை என்னால் தாங்கிக்க முடியல. ஆகவே ஊருக்கே போயிடலான்னு சொல்லும்போது சரவண சார் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அறிவுத்திருக்கோயிலுங்கிற போர்டு பார்த்துட்டு இது என்ன புதுசாக இருக்குது, என்ன என்ன அமைப்புன்னு கேட்டபோது இந்த மாதிரி vethathiri maharishi ன்னு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க வந்து அந்த மன அமைதி இல்லாமல் இருக்கிறவங்க மன அமைதி பிடித்து வாழ்க்கையை செம்மையாக நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அனைவருக்கும் வணக்கம். நான் இயக்குனர் S.P முத்துராமன் பேசுகிறேன். அறிவுத்திருக்கோயிலில் இந்த டைரக்டர் எப்படி உள்ளே நுழைஞ்சார் அப்படின்னு எல்லாம் இப்போ யோசிக்கிறீங்களா? அதுக்கு என் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான அத்தியாயம் இந்த அறிவுத்திருக்கோயிலில் நான் நுழைஞ்ச விஷயம். நான் எவ்வளோ படங்களை பண்ணியிருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட 72 படங்களை நான் இயக்கியிருக்கிறேன். அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth 25 படங்களில் நடிச்சிருக்காரு. உலகநாயகன் கமலஹாசன் 10 படங்களில் நடிச்சிருக்காரு. அண்ணன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் 3 படங்களில் நடிச்சிருக்காங்க. அதுபோக மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் சார், முத்துராமன் சார், பிரபு, சத்யராஜ், விஜயகாந்த், இப்படி எல்லா நடிகர்களுமே என்னுடைய இயக்கத்தில் நடிச்சிருக்கிறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஒரு சினிமா படம் எடுக்கிறதுனா எவ்வளோ கஷ்டம்னு. ஒரு சினிமா படம் எடுக்கிறதுனா கிட்டத்தட்ட 23 துறைகள் அதில் ஈடுபடணும். 23 துறைகள் சேர்ந்தால் தான் ஒரு படத்தை உருவாக்க முடியும். இந்த 23 துறைகளுக்கும் கேப்டன் யாருன்னு சொன்னால் டைரக்டர் தான். கேப்டன் ஆஃப் the ஷிப்புன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு டைரக்டருக்கு என்னென்ன வேலைகள் இருக்கும், எவ்வளவு பாரம் இருக்கும், இதையெல்லாம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆக மொத்தம் 72 படங்கள் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன், எவ்வளோ பெரிய பாரத்தை தூக்கியிருப்பேன், எவ்வளோ டென்ஷனாக இருந்திருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே சுருக்கமாக சொன்னால் நான் வீட்டில் இருந்த நேரத்தை விட ஸ்டுடியோவிலையும் எடிட்டிங் ரூம்லையும் இருந்த நேரங்கள் அதிகம்.
ஆகவே ஒரு கதவு திறந்தால் ஒரு கதவு மூடும்பாங்க. என்னுடைய லட்சியம் சினிமா. அந்த சினிமா கதவு எனக்கு நான் விரும்பியபடி திறந்தது. புகழ் கிடச்சிது, பணம் கிடைச்சிது, எல்லாம் கிடைச்சிது. ஆனால் இன்னொரு பக்கம் என் குடும்பம், இந்த குடும்பத்தை நான் பார்க்கவே இல்லை, கவனிக்கவே இல்லை. என்னுடைய மனைவி கமலா தான் என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க. வெற்றி பெற்ற மனிதனுக்கு பின்னால் மனைவி இருப்பாள் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வெற்றிக்கு பின்னால் என் மனைவி கமலா இருந்தாங்கிறத நன்றியோடு உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்றேன். ஆகவே அதனால் என்ன ஏற்பட்டுச்சுன்னா, குடும்பத்தையே பார்க்காத ஒரு குடும்பத் தலைவனாக வாழ்ந்திருந்தேன். உண்மையாக ஒரு நண்பர் வந்து என் பையன் என்ன படிக்கிறான்னு கேட்டால் எனக்கு என்ன படிக்கிறான்னு தெரியாது. டேய் ஐயா கேட்குறாரா சொல்கிறாமா, அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட என்னுடைய நெருக்கம் இருந்தது. ஆனால் இது இந்த மேடு பள்ளத்தை எல்லாம் மறைச்சிட்டு குடும்பத்துக்கு நான் பணி செய்யலைங்கிறதையே என் மனைவி மனசில் வச்சுக்காம முழுவதும் முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு குடும்ப தலைவியாக இருந்து குழந்தைகளெல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கி உருவாக்கி, ஆகவே நான் செய்ய வேண்டிய பணியும் சேர்த்து என்னுடைய மனைவி கமலா செஞ்சான். அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நான் பாண்டியன் ஒரு படம் எடுத்தேன். அந்த பாண்டியன் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஹீரோவாகவும் குஷ்பு ஹீரோயினாகவும் நடித்தாங்க. அந்த படம் ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், என்னோட ஒரு 15 பேர் தொழில்நுட்ப கலைஞர்கள் என்னோட வேலை செஞ்சாங்க. என்னை புக் பண்ணாங்கன்னா என்னை மட்டும் புக் பண்ண முடியாது, என்னோட சேர்ந்து அந்த 15 டெக்னீஷியனையும் சேர்ந்து புக் பண்ணணும். ஆகவே எல்லா படங்களையும் கிட்டத்தட்ட என் யூனிட்டில் ஒரே யூனிட் ஆட்கள் தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும், என்னுடைய 72 படத்துக்கும் ஒரே எடிட்டர் ஆர் விட்டல் சார். என்னுடைய கண்ணுன்னு சொல்லுவேன். கேமராமேன் வந்து டைரக்டருடைய கண்ணு. அந்த கண்ணில் கிட்டத்தட்ட 45 படங்களுக்கு பாபு சார் கேமராமேன், இன்னொரு 25 படங்களுக்கு டிஎஸ் விநாயகம் கேமராமேன். இப்படி ஒரு குழுவாக இருந்தோம். ஆகவே வெற்றி என்பது என்னுடைய வெற்றி இல்லை, என் குழுவினுடைய வெற்றி. ஆகவே அந்த மாதிரி வேலை செஞ்சதுனால அந்த யூனிட்டுக்கு ஏதாவது பயன் கிடைக்கணும். இந்த இப்போ எல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆச்சுன்னா அவங்களுக்கு பணம் கிடைக்கும் கவர்மெண்ட்டில். ஆனால் எங்கள் சினிமா தொழிலே அந்த படம் முடிஞ்சு போச்சுன்னா அதோட சரி, அதுக்கு பிறகு அவங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால நான் ஒரு நாள் ரஜினிகிட்ட பேசும்போது, நம்ம யூனிட்டில் தொடர்ந்து பல வருஷமும் இந்த யூனிட் பணி செஞ்சிட்ருக்காங்க, நீ ஒரு படம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த யூனிட்டில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த லாபத்தை பிரித்து கொடுத்து அவங்க வாழ்க்கையில் உணவு, உடை, இருப்பிடம் மூணுக்கும் கஷ்டம் இல்லாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஆகவே நீ அதை செஞ்சு கொடுக்கணும் ரஜினி நான் கேட்டபோது ரொம்ப சந்தோஷமும், சார் அதை உங்கள் யூனிட் இல்லை சார், அதை நம்ம யூனிட்டு, நிச்சயமாக நான் பண்ணித்தரேன் சார்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அந்த படம் தான் பாண்டியன் படம்.
அந்த படத்தில் வந்து நிர்வாகம் எனக்கு தெரியாது, பையில் பணம் என்ன இருக்குது, பணம் என்ன செலவாச்சுங்கிறது எனக்கு தெரியாது. ஆகவே சரவணன் சார்ட்டையும் குகன் சார்ட்டையும் போய் இந்த மாதிரி ரஜினி ஒரு படம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு சார், பட் அதனுடைய நிர்வாகத்தை பூரா நீங்கள் பார்த்து செஞ்சு கொடுத்து அதில் வரக்கூடிய லாபத்தை எங்கள் எல்லாருக்கும் சமமாக பிரித்து கொடுக்கணும் சார்னு போய் கேட்டேன். சரவணன் சார் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு செய்யாமல் நாங்கள் யாருக்கு செய்ய போகிறோம் முத்துராமன், நீங்கள் ஒத்துக்குங்க, நம்ம பண்ணிடலான்னு சொல்லி அவங்க நிர்வாகத்தில் முழு கவனத்தையும் செலுத்தி அந்த படத்தை எடுத்தோம். அந்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது. அந்த பீரியடில் நான் அந்த வீடு புதுசாக ஏவிஎம் நகரில் செட்டியார் கொடுத்த இடம், அந்த இடம் ஏவிஎம் நகர், அதில் வீடு கட்டிக்கிட்டு அந்த புது வீட்டுக்கு நாங்கள் குடித்தனம். அந்த குடித்தனம் வந்த பிறகு என்னுடைய பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு நாள் ஒவ்வொன்று அழுதுது. இன்னமும் புதுசாக வீடு கட்டிக்கிட்டு வந்திருக்கிறோம், சந்தோஷப்படாமல் அழுகிறீங்கன்னு கேட்டபோது, இல்லைப்பா, வாடகை வீட்டில் இருக்கும்போது நீங்கள் இதுக்கெல்லாம் டாய்லெட்லாம் போகும்போது எங்களை கடந்து போவீங்க, பார்ப்போம் பேசுவோம் எல்லாம். இந்த புது வீட்டுக்கு வந்த பிறகு பெட்ரூமுக்குள்ளேயே பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூம், நீங்கள் எப்போ வந்தீங்க, எப்போ குளிச்சிங்க, எப்போ போனீங்கன்னு தெரியல, 10 நாளாக உங்களை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு ஒவ்வொன்று அழுதுது. அப்போ தான் எனக்கு சொல்லிடுன்னு மனசில், அதான் பிள்ளைங்க இவ்வளோ பாசத்தோடு நம்மளை எதிர்பார்க்குறாங்க, நம்ம அவங்களுக்கு துணையாக இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு, இல்லை பாண்டியன் படம் வந்து என்னுடைய யூனிட்டுக்காக எடுக்கிறேன், அந்த படம் முடிஞ்ச பிறகு உங்களுக்குன்னு நான் நேரம் ஒதுக்குறேன், உங்களை கூட்டிக்கிட்டு வெளியூர் வெளிநாடு இப்படிலாம் போயிட்டு வரலாம். ஆகவே நான் இப்போ செஞ்ச தப்பை மறந்துடுங்க. ஆகவே அடுத்த டேர்மில் உங்களை எல்லாம் கூட்டிகிட்டு குடும்பத்துக்குன்னு நேரம் ஒதுக்கி வாழ்க்கை நடத்துவேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லாம் ஏக குஷி ஆகிட்டாங்க. எங்கள் பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாம் போய் எங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா எங்களை எல்லாம் வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு போகிறீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஷூட்டிங்கில் இருக்கிறேன். திடீர்னு ஒரு ஃபோன் வருது, உங்களை அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வர சொல்லி சொல்கிறாங்க. அப்படிலாம் எங்கள் வீட்டில் சொல்ல மாட்டாங்க, தண்ணி தெளிச்ச மாதிரி வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சுன்னா எப்போ வரணும்னா அப்போ சேர்த்துக்குவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க, அது அவர் ஸ்டுடியோவில் தான் இருப்பாருன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை என்ன அப்படிலாம் சொல்லி, இல்லைப்பா அர்ஜென்ட்டாக வர சொல்கிறாங்கன்னா அங்கே போய் பார்த்தா யார் எனக்காக வாழ்ந்தாலோ என்னுடைய மனைவி கமலா மாரடைப்பு ஏற்பட்டு மரணம் அடைஞ்சு அப்படியே படுக்க வச்சுருக்காங்க. போய் பார்த்து துடித்தேன், கதறினேன், அழுதேன். அந்த தாக்கத்தை என்னால் தாங்கிக்க முடியல. அந்த மனைவியை நான் இறந்துட்டான்னு கூட நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய வேலை பளுவும் அவள் தலையை தூக்கி வச்சு அவளை நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிற மாதிரி என் குற்ற உணர்வு என் மனசில் அன்னைக்கும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. ஆகவே என் வாழ்க்கையில் குடும்பத்துக்கு நான் ஒன்றுமே செய்யலை, அதுலேயும் என்னுடைய மனைவி வந்து இறப்புக்கு நானே காரணமாகிட்டேங்கிற மாதிரி ஒரு துக்கம் என் மனசில் இருந்தது. அந்த சூழ்நிலையில் சரவணன் சார் கூப்பிட்டு, முத்துராமன் நீங்கள் எல்லா படத்தையும் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணுவீங்க, இப்போ ஒரு சோகம் ஏற்பட்டிருக்கு, இதை உங்களால் ரிலீஸ் பண்ண முடியுமான்னு யோசிங்கன்னார்.
ரஜினி சார் சிங்கப்பூரில் இருந்தார். அங்கேருந்து ஃபோன் பண்ணி, முத்துராமன் சார் வேண்டாம், இந்த துக்கத்தோடு சேர்ந்து படத்தை ரிலீஸ் பண்ண முயற்சி பண்ணாதீங்க, ஒத்தி வச்சுருவாங்க, போஸ்ட்போன் பண்ணுங்கன்னாரு. அப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் சொன்னாங்க, இல்லை நாங்கள் இந்த தீபாவளி ரிலீஸ் பண்ணிட்டா எங்களுக்கு இவ்வளோ இல்லை நஷ்டம் வரும், ஆகவே அதை பண்ணிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் சார்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் சரவண சார்கிட்ட சொன்னேன், சார் எல்லா படமும் நான் சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ சொந்தமாக இருக்கிற இந்த படம் யூனிட்டுக்காக எடுக்கிற படத்தை சொன்ன தேதிக்கு ரிலீஸ் பண்ணலைன்னா கஷ்டமாக இருக்கும். ஆகவே என் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு ஷூட்டிங்கை முடித்து நான் படத்தை ரிலீஸ் பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு சொன்ன தேதிக்கு மூணாவது நாளே ஷூட்டிங்கு போய் அந்த படப்பிடிப்பை முடித்து பாண்டியன் படத்தை ரிலீஸ் பண்ணோம். அதில் வந்த லாபத்தை நாங்கள் எல்லாம் பிரிச்சுக்கிட்டோம். அதுக்கு பிறகு என் வாழ்க்கையில் அந்த ஒரு வெற்றிடம், ஒரு தனிமை, என் மனைவி இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தேன். ஆகவே ஊருக்கே போயிடலான்னு சொல்லும்போது சரவண சார் ஒத்துக்க மாட்டேன்ட்டார். அதெல்லாம் இல்லை முத்துராமன், இவ்வளவு வருஷமாக இத்தனை மணி நேரம், ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை செஞ்சுருக்கீங்க, ஆகவே நீங்கள் ஊரில் போய் சும்மா இருக்க முடியாது, பேசாமல் இங்கேயே இருங்க, நான் ரூம் ஸ்டுடியோவில் ஒரு ரூம் தர்றேன், அங்கே வந்து ஆஃபீஸுக்கு வர மாதிரி தினம் ஆஃபீஸுக்கு வந்துட்டு போங்க, ஒரு சேஞ்ச் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ரூமும் கொடுத்து அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆனாலும் கூட அந்த மனக்கவலை போகலை, அந்த தனிமை எனக்கு ரொம்ப துன்பமாக இருந்தது. இதை பார்த்து என் பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து, அப்பா இப்படியே வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு சேஞ்சுக்கு எங்கேயா வெளியே போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு இங்கே வந்து இங்கே இந்த வால்பாறை இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் வந்தபோது இங்கே ஆழியாருக்கு வந்தோம். ஆழியார் தங்கிட்டு இங்கே பார்க்கும்போது இந்த அறிவுத்திருக்கோயிலுங்கிற போர்டு பார்த்துட்டு இது என்ன புதுசாக இருக்குது, என்ன அமைப்புன்னு கேட்டபோது உள்ளே ப்ரொஃபஸர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அங்கே போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு நான் அங்கே அறிவுத்திரு கோயிலுக்குள்ளே வந்தபோது பாஸ்கரும் அவருடைய மனைவி ப்ரொஃபஸர் இருந்தாங்க. அவங்க எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. இந்த மாதிரி vethathiri மகரிஷின்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து புதுவிதமான வாழ்வியலை சொல்லி தத்துவங்களை சொல்லி மக்களுக்கு நல்வழி காட்டுகிற ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. இதில் வந்து இந்த மனவளக்கலை, அகத்தாய்வு இதெல்லாம் படித்து வந்தால் மனசுக்கு அமைதி கிடைக்கும், உடலுக்கு பலம் கிடைக்கும். ஆகவே இங்கே உள்ள நோக்கமே உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, kayakalpa, இது மூணையும் சொல்லி கொடுத்தாங்கன்னா உங்கள் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லி சொன்னார். சரி, இப்போ அந்த நிம்மதியை தேடி தான் நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு நான் இங்கே வந்து கற்றுக்கணுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை, சென்னையிலேயே கிளை இருக்குது, மற்ற ஊர்கள்லேயும் கிளைகள் இருக்குது, KK நகரில் ஆறுமுகையான ஒரு ப்ரொஃபஸர் இருக்காங்க, அங்கே போய் நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு ஆறுமுகையாவை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுக்காக அங்கே போய் நான் மனவளக்கலையினுடைய அகத்தாய்வு 2-3 அகத்தாய்வு அங்கே பண்ணிய பிறகு ஆழியாருக்கே வந்து நம்முடைய vethathiri maharishi அவர்களிடத்திலேயே நான் பாடம் படித்தேங்கிறத பெருமையோடு உங்களிடத்தில் சொல்லிக்கொள்ள ஆசை. அப்படித்தான் நான் முத முத maharishi அவர்களை நான் சந்தித்தேன். அவர் பாடம் நடத்துகிற முறையே ஒரு வித்தியாசமான முறையாக இருந்தது. எல்லாம் நாங்கள்லாம் பெரியவங்க, வயசானவங்க. பள்ளிக்கூடத்து மாணவர்களுக்கு எப்படி பாடம் ஒரு வாத்தியார் நடத்துவாரோ அதுபோல் vethathiri maharishi அவர்கள் எங்களுக்கு அந்த அகத்தாய்வு பாடங்களை சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு தடவை சொல்லுவார், ரெண்டு தடவை சொல்லுவார், மூணாவது தடவை புரிஞ்சுதா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா, விளங்குதா, நான் சொல்கிற கருத்தை உங்கள் மனசில் ஏற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பார். சந்தேகம் வந்தால் திருப்பி கேட்டால் திருப்பி பொறுமையாக மூணாவது தடவையும் சொல்லிக் கொடுப்பார். அந்த மாதிரி மாணவர்களே முழு ஆசிரியராக இருந்து எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தி அவரிடத்திலேயே நான் அருள்நிதி வாங்கினேன் என்பதை மகிழ்ச்சியோடையும் பெருமையோடையும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆக மொத்தம் அவர் குருவாக மட்டும் இல்லை, நல்ல ஆசிரியராகவும் இந்த அறிவுத்துறை கோயிலில் அவர் இருந்தாங்க. அவருடைய தத்துவங்கள் போக்குவரத்தையெல்லாம் பார்க்க பார்க்க படிக்க படிக்க அதுக்குள்ளே ஒரு உலகம் இருந்தது. அதுதான் வேதாத்திரியம். அந்த வேதாத்திரியம் படித்து அந்த சூழ்நிலைகளுக்கு போன பிறகு என்னுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைச்சிது. என் மனைவியை இழந்த துக்கத்திலிருந்து, அந்த தனிமையிலிருந்து விடுபட்டு நான் வெளியே வருவதற்கு ஐயா vethathiri மகரிஷியுடைய கருத்துக்களும் கொள்கைகளும் வாழ்க்கை முறைகளும் அந்த உடற்பயிற்சியும் உள்ள பயிற்சியும் kayakalpமும் எனக்கு துணையாக இருந்தது. இதை இந்த நேரத்தில் சொல்லும்போது இது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மன அமைதி இல்லாமல் இருக்கிறவங்க மன அமைதி பிடித்து வாழ்க்கையை செம்மையாக நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஐயா வேதாத்திரியினுடைய வழிகளை பின்பற்றுங்க. அவர் சொல்லுகிற முறையில் உடற்பயிற்சியும் மனப்பயிற்சியும் kayakalpமும் செஞ்சால் நிச்சயமாக மனசுக்கு நிம்மதி கிடைக்கும். ஆயுள் நீண்டு போயிடும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். நீண்ட நாள் வாழணும் அப்படின்னு சாவுக்கு பயப்படுறவங்கன்னா இந்த கொள்கையை பின்பற்றுவீர்களே ஆனால் நிச்சயமாக அது கிடைக்கும். அப்படி பின்பற்றியதில் பலன் பெற்ற வேணாம். எப்படின்னு கேட்பீங்க இல்லையா? எப்படி பலன் பெற்றீங்கன்னு கேட்பீங்க. ஒரு சினிமாக்காரனானதுனா மனைவியை இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் மன அமைதி பெற்று இன்றைக்கு நிம்மதியாக உடல்நலத்தோடு மனநலத்தோடு இளமையோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வேதாத்திரியம் கற்றுக் கொடுத்த பாடம். ஆ மொத்தம் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லவா? எனக்கு என்ன வயசாகுது தெரியுமா? எனக்கு வயசு 89. 89 வயசில் 29 இளைஞனாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக ஆழியாருக்கு அறிவுத்திருக்கோயிலுக்கு என்னுடைய பிறந்த நாளைக்கெல்லாம் இங்கே வந்துடுறேன். ஆகவே அந்த பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள், உடற்பயிற்சிகள் எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நான் தொடர்ந்து இளமையாக இருக்கேன், உற்சாகமாக இருக்கேன். எந்த வேலையும் செய்கிறதுக்கு தைரியத்தோடு கிளம்ப இருக்கிறேன். ஆகவே அது மாதிரி செய்யணும்னா நீங்களும் அது மாதிரி செய்யணும்னு நான் ஆசைப்பட்றேன்.